السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. நிறைவுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை தந்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும் அந்த வல்லோனின் வாக்கை ஏற்று இவ்வையகத்திலே நேர்வழி காட்டிச் சென்ற நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களுடைய அடிச்சுவட்டுகளை உண்மையாக ஏற்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அளவிலா கருணையும் நிகரிலா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களுக்கும் இந்த முஅஜிஸா, அற்புதத்தன்மை என்ற பேராற்றலை அல்லாஹ் தஆலா அனைத்து நபிமார்களுக்கும் வழங்கியிருக்கிறான். ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு ஆற்றல். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருக்கு என்ன ஆற்றல் சொன்னால், குச்சியை கீழே போட்டா பாம்பாக மாறும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு என்ன ஆற்றல் என்று சொன்னால், உயிரற்ற உடல்களை அவர் கையசைத்தால் உயிர் பெற்று எழும் அந்த அந்த ஆற்றல். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு என்ன ஆற்றல் என்று சொன்னால், இரும்பை கையால் பிசைவார்களாம். நம்ம எப்படி மாவு பிசைவோம், அது மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இரும்பை கையால் பிசைவார்களாம். ஆனால் இந்த உலகில் இருக்கின்ற அனைத்து அற்புதங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தாத அற்புதமே இல்லை. வானம் வசப்படும், நீர் வசப்படும், உணவில் பரக்கத் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதம் காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானம் வசப்படுமா? எப்படி? ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மடியிலே படுத்திருக்கிறார்கள். அப்பொழுது வஹி இறங்குகிறது, அசருடைய நேரமாக இருக்கிறது. இந்த வஹி இறங்கும் போது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த வக்து முடியறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அப்ப நேரம் கழிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி முடியறத கேட்கிறாங்க, வக்து முடிஞ்சிருச்சா? ஆமா யா ரசூலல்லாஹ், முடிஞ்சிருச்சு. அப்ப சூரியன் மீண்டு வரணும் என்று சொன்னார்கள். அதே போன்று அந்த மகரிபுடைய வக்து என்பது அஸ்ருடைய வக்துக்காக மாறுகிறது. ஆக வானமும் சூரியனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசப்படுது என்று சொன்னால் எப்பேற்பட்ட பேர் அற்புதத்தை நிகழ்த்தினார்கள் அங்கே. மேலும் புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ், ஒருவர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவிலே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், கடுமையான பஞ்சமாக இருக்கிறது, மழை வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதுபாவிலே துஆ செய்கிறார்கள். ஜும்மா முடிந்தவுடன் மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டியது. அடுத்த வாரம் இந்த மழை நிக்கல, தொடர்ந்து ஒரு வாரம் பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஜும்மாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையாற்றுகிறார்கள். அதே மனிதர் வந்து யா ரசூலல்லாஹ், மழை நிற்பதற்காக துஆ செய்யுங்கள் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். பிறகு ஜும்மா முடிந்து போனே மழை நின்றது. யாரெல்லாம் இந்த மழையை வேறு கிராமங்களுக்கு அனுப்புவாய் என்று துஆ செய்தார்கள். அப்ப எப்பேற்பட்ட அந்த ஆற்றலை அல்லாஹ் தஆலா வழங்கியிருந்தான். வானம் வசப்படுவோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. மேலும் ஒரு சஹாபி பெண் ரபியத்துல் குவை பின்த் முஆவின் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், பயணத்திலே இந்த பாலைவன பயணத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். கடுமையான தாகம், மிக கடுமையான தாகம் ஏற்படுகிறது. அங்கிருந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் துஆ செய்யுங்கள், நீர் கிடைப்பதற்காக துஆ செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ இந்த ஆட்டை கையை சித்து மேய்ப்பதை போல இந்த மேகங்களை தன் கைகளால் வைத்தார்கள். இந்த மேகம் வெடித்து மழை பொழிந்தது. எப்பேற்பட்ட ஆற்றலை ஆற்றலை அல்லாஹ் தஆலா வழங்கினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வானம் வசப்பட்டதாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தண்ணீரின் ஆதிக்கம் காட்டினார்கள். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஹுதைபியா ஒப்பந்தத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் மக்கத்தின் காபிர்கள் அவருக்கு உணவை தடை செய்தார்கள், தண்ணீரை தடை செய்தார்கள், அனைத்தையும் தடை செய்தார்கள். ஆயிரத்தி நானூறு பேருக்கு அந்த இடத்துல தொழுவதற்கும் குடிப்பதற்கும் தண்ணீர் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இருக்கிற தண்ணீரை கொண்டு வாங்க, இருக்கிற தண்ணீரை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா கொண்டு வந்து பார்த்தா அந்த தண்ணீரை அளவு பார்த்து ஒரு குடம் அளவு தான் இருந்துச்சு. அந்த தண்ணீரை பெரிய ஒரு குடம் அளவு தான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தாங்க ஒரு செம்புல எடுத்து தான் ஒழு செய்துட்டு கிட்டத்தட்ட அந்த தண்ணீரை ஊற்றினார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் அதில் ஒழு செய்தார்கள், சிலர் குளிக்கவும் செய்தார்கள். அது மட்டுமா, அங்கிருந்த கால்நடைகள் கூட அந்த தண்ணீரை பருகியதாக வரலாறு. கிட்டத்தட்ட ஒரு இந்த கால்நடை என்பது, அந்த ஒட்டகம் என்பது ஆறு மாதத்திற்கு தேவையான தண்ணீரை தன்னுடைய வயிற்றில் பருகிக் கொள்ளுமாம். அந்த அளவுக்கு தண்ணீர் கொடுத்தது என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த முஅஜிஸா அந்த இடத்தில் எப்படி இருந்தது? ஒரு சஹாபி சொல்கிறார், அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலிருந்து ஊற்று வருவதை நான் பார்த்தேன், அந்த தண்ணீருடைய ஊற்று வருவதை பார்த்தேன் என்று சொன்னார். அல்லாஹ் தஆலா மிகவும் அற்புதமான அந்த முஅஜிஸாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார். அடுத்ததாக உணவில் பரக்கத். அல்லாஹ் அக்பர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான பசி, கடுமையான உசிறு போகிற அளவு பசி. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வழியே கிராஸ் ஆகிறார். கிராஸ் ஆக யா அபூபக்கர், யா அபூபக்கர் இக்ரிஹ்னி. இந்த இக்ரிஹ்னி என்று சொன்னால் அரபி மொழியிலே ஓதி காட்டுகிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. என்னை கூப்பிட்டு உபசரியுங்கள், உணவு தாருங்கள் என்ற அர்த்தம் இருக்கிறது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், இக்ரிஹ்னி யா அபூபக்கர். அபூபக்கர் என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அர்த்தத்தை விளக்கிவிட்டு ஓத ஆரம்பித்து விட்டார்கள். அலிஃப் லாம் மீம். ஒரு கிட்டத்தட்ட இரண்டரை ஜுசு வரை ஓதினார்கள். அபூ ஹுரைரா நானே பசியில் இருக்கேன், இப்படி ஓதுறீங்க அப்படி. அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு சென்ற பிறகு உமர் ரலியல்லாஹு வந்தாங்க. வந்து அதே மாதிரி இக்ரிஹ்னி யா உமர், இக்ரிஹ்னி யா உமர் சொன்னப்போ அவர் ஆரம்பிச்சார் அடுத்தது ஆல இம்ரான் அலிஃப் லாம் மீம் என்று. என் அளவு யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அப்ப ரொம்ப பசியோட ரொம்ப பாவத்தோடு இக்ரிஹ்னி யார் சொல்லலாம், இக்ரிஹ்னி யார் சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு, நான் அபு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரியும் உமர் ரலியல்லாஹு மாதிரி செய்ய மாட்டேன், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு சென்றாங்க. அப்பா ரொம்ப சந்தோஷமா சொல்லி அந்த அபூ ஹுரைரா வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிளாஸ்ல பால் கொடுக்கிறாங்க. பால் கொடுத்த பின்ன அப்பா பால் கிடைச்சிருச்சு, அபூ ஹுரைரா ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, பால் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போ இருங்க அபூ அபூ ஹுரைரா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை போன்ற பசியாக என்னுடைய எண்பது திண்ணை தோழர்கள் வெளியே அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு பசு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. யாரும் சொல்லுதா, இருக்கிறது ஒரு கிளாஸ் பால் தானே, எப்படி எண்பது பேர் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப யாரும் சொல்ல, சரி சரி எல்லாத்தையும் அழைச்சிட்டாங்க, எண்பது பேர் அழைச்சிட்டாங்க வீட்டுக்குள்ள. அழைச்சிட்டு அபூ ஹுரைரா நினைச்சாங்க, சரி முன்னாடி போய் இந்த பாலை குடிச்சிருவோம், ஒரு கிளாஸ் தான் இருக்கு, முன்னாடி போய் எல்லாத்துக்கும் முன்னாடி போய் குடிச்சிருவோம் என்று சொன்னாங்க. நினைச்சாங்க. அப்போ சிலதாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் குடிச்சு குடிக்கட்டும். யாரும் சொல்லுவா ஒரு கிளாஸ் தானே இருக்கு, யாரும் சொல்லுவா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எண்பது பேர்களும் குடித்தார்கள் அந்த பாலை. பிறகு அபூ ஹுரைரா வாங்கிறார்கள். ஒரு கிளாஸ் குடிச்சாங்க, ரெண்டாவது கிளாஸ் குடித்தாங்க, மூணு கிட்டத்தட்ட மூணு நான்கு கிளாஸை குடித்தார்கள். எப்படிப்பட்ட பரக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்தினார்கள். ஒரு பேராற்றல், பேர் அற்புதத்தை அந்த உணவின் பரக்கத்து மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோஜிசா வெளிப்ப வெளியானது அங்கு இன்று பல பேர் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதரே, நம்மளை போட்டு சாதாரண மனிதர். ஆனால் இல்லை, அல்லாஹ் தஆலா மோஜிசாக்களை கொண்டு உயர்த்தியுள்ளான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்முடைய ஈமானை நாம் உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. யாருடைய பேச்சை கேட்டும் அந்த மோஜிசாவை மறுக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக்கூடாது. எனவே அல்லாஹ் தஆலா இந்த மோஜிசாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக நம் அனைவரும் ஆக்கி அருள்வாளிப்பானாக. மேலும் அதன் மூலமாக நம்முடைய ஈமானை உறுதி ஏற்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்து அருள்வாளிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام.